ஹலோ மக்களே, welcome to Namakkal Fortland Properties. Namakkal to Salem ரோட்டில் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு அழகான two BHK வீடு ரெடியாக இருக்குங்க. வீட்டோட ஃபேஸிங் ஈஸ்ட்டு, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் டைல்ஸ் எல்லாமே நல்லா பிரைட்டான கலரில் போட்டிருக்காங்க. வீட்டோட Hall பத்துக்கு பதினாறு சைஸில் நல்லா தாராளமாக இருக்குது. வீட்டோட கிச்சன் பத்துக்கு எட்டு சைஸில் கார்ட்போர்டெல்லாம் செட் பண்ணி நல்லா ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அழகான பூஜை ரேக்கும் செட் பண்ணியிருக்காங்கங்க. நெக்ஸ்ட்டு வீட்டோட Master Bedroom பத்துக்கு பதினாறு சைஸில் அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது. இங்கேயும் கார்ட்போர்ட் செட் பண்ணி பார்க்கவே கிளாசிக் லுக்கில் செட் பண்ணியிருக்காங்கங்க. Second Bedroom பத்துக்கு எட்டு சைஸ் வித் அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது. இங்கேயும் கார்ட்போர்ட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. சைட் விசிட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.